நண்பா, உங்கள் வாழ்நாளில் மூன்றில் ஒரு பகுதியை நீங்கள் எங்கு கழிக்கிறீர்கள் தெரியுமா? உங்கள் படுக்கையில், அதாவது தூக்கத்தில். ஒரு மனிதன் எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் வாழ்கிறான் என்றால் அதில் இருபத்தி ஐந்து ஆண்டுகளை அவன் தூங்கியே கழிக்கிறான். இது கால விரயம் என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நீங்கள் தூங்கும்போது உங்கள் உடல் சும்மா இருப்பதில்லை. அது ஒரு மிகப்பெரிய சர்வீஸ் சென்டர் போல வேலை செய்கிறது. நீங்கள் தூங்கவில்லை என்றால் உங்கள் மூளை தனக்குத்தானே தின்னத் தொடங்கும் என்று சொன்னால் நீங்கள் நம்ப முடிகிறதா? கனவுகள் ஏன் வருகின்றன? சில சமயம் தூக்கத்தில் ஏன் நம் உடல் பாரமாகி அசைய முடியாமல் போகிறது? தூக்கம் என்பது வெறும் ஓய்வா அல்லது அது ஒரு மரணத்தின் ஒத்திகையா? இந்த டாக்குமெண்ட்ரியில் தூக்கத்தின் மர்மமான அறிவியலை அணு அணுவாக பார்க்கப் போகிறோம். நாம் ஏன் தூங்குகிறோம்? விஞ்ஞானிகள் ஒரு காலத்தில் தூக்கம் என்பது மூளை ஆஃப் ஆகும் நிலை என்று நினைத்தார்கள். ஆனால் உண்மை அதுவல்ல. நீங்கள் தூங்கும்போது உங்கள் மூளையில்
Glymphatic system.
என்ற துப்புரவு பணி நடக்கிறது. நாள் முழுவதும் நீங்கள் விழித்திருக்கும் போது உங்கள் மூளையில் சில நச்சு புரதங்கள் சேருகின்றன. நீங்கள் ஆழ்ந்து தூங்கும்போது மூளை செல்கள் சுருங்கி ஒரு திரவத்தை செலுத்தி அந்த நச்சுகளை கழுவி வெளியேற்றுகிறது. நீங்கள் சரியாக தூங்கவில்லை என்றால் அந்த அழுக்குகள் மூளையிலே தங்கி பிற்காலத்தில் அல்சைமர் போன்ற ஞாபக மறதி நோய்களை உருவாக்குகின்றன. தூக்கம் என்பது உங்கள் மூளைக்கு நடக்கும் ஒரு டீப் கிளீனிங் ப்ராசஸ். தூக்கத்தின் நிலைகள். தூக்கம் என்பது ஒரே சீரான நிலை அல்ல. அதில் நான்கு நிலைகள் உள்ளன. ஒன்று, N R E M stage one and two. இது லேசான தூக்கம். இதில் உங்கள் இதய துடிப்பு குறையத் தொடங்கும். டீப் ஸ்லீப் ஸ்டேஜ் த்ரீ. இதுதான் உடலுக்கு மிக முக்கியமானது. இந்த நிலையில்தான் உங்கள் திசுக்கள் வளர்கின்றன, காயங்கள் ஆறுகின்றன, நோய் எதிர்ப்பு சக்தி கூடுகிறது. ஆர்இஎம் ஸ்லீப். இதுதான் மர்மமான நிலை. உங்கள் கண்கள் மூடியிருந்தாலும் உள்ளே வேகமாக அசைந்து கொண்டிருக்கும். இந்த நிலையில்தான் நாம் கனவு காண்கிறோம். உங்கள் உடல் இந்த நிலையில் தற்காலிகமாக செயலிழந்து போகும். ஏன் தெரியுமா? கனவில் நீங்கள் ஓடினால் நிஜத்திலும் நீங்கள் ஓடிவிடக்கூடாது என்பதற்காக இயற்கை கொடுத்த பாதுகாப்பு இது. கனவுகள் ஏன் வருகின்றன? கனவுகள் பற்றி சிக்மண்ட் ஃப்ராய்டு முதல் நவீன விஞ்ஞானிகள் வரை பல கருத்துக்களை சொல்கிறார்கள். நம் மூளை நாள் முழுவதும் சேகரித்த தகவலை தரம் பிரிக்கிறது. முக்கியமான நினைவுகளை சேர்த்துவிட்டு தேவையில்லாதவற்றை அழிக்கும்போது தோன்றும் சித்திரங்களே கனவுகள். சில சமயம் நமக்கு தொடர்பே இல்லாத விஷயங்கள் கனவில் வருகிறது. ஏன்? நம் ஆழ்மனதில் இருக்கும் பயங்களும் ஆசைகளும் தான் கனவுகளாக உருவெடுக்கின்றன. ஒரு வகையில் கனவு என்பது உங்கள் மூளை தனக்குத்தானே சொல்லிக்கொள்ளும் ஒரு கதை.
தூக்கமின்மையின் கோர முகம். தொடர்ந்து இருபத்தி நாலு நேரம் தூங்கவில்லை என்றால் உங்கள் மூளையின் நிலை ஒரு குடிகாரன் நிலைக்கு சமமாகிவிடும். ஒரு நாள் தூங்கவில்லை என்றால் எரிச்சல், ஞாபக மறதி தொடங்கும். மூன்று நாட்கள் நீங்கள் தூங்கவில்லை என்றால் மாய தோற்றங்கள் வரத் தொடங்கும். இல்லாத விஷயங்கள் கண்ணுக்கு தெரியும். பதினோரு நாட்கள் நீங்கள் தூங்கவில்லை என்றால் இதுதான் உலக சாதனை. இதற்கு மேல் தூங்கவில்லை என்றால் இதயம் செயலிழந்து மரணம் கூட சம்பவிக்கலாம். இன்று இளைஞர்கள் பயன்படுத்தும் ப்ளூ லைட், ஸ்மார்ட் போன் வெளிச்சம் நம் மூளையில் சுரக்க வேண்டிய மெலட்டோனின் என்ற தூக்க ஹார்மோனை தடுக்கிறது. இதனால் நாம் படுக்கையில் படுத்தாலும் நம் மூளை இன்னும் பகல் என்று நினைத்து ஏமாந்து போகிறது. தூக்க பிசாசு. பலர் சொல்லுவார்கள், தூக்கத்தில் ஏதோ ஒன்று நெஞ்சில் ஏறி அமர்ந்து என்னால் கத்த முடியவில்லை, நகர முடியவில்லை என்று. இதை கிராமங்களில் அமுக்குவான் பேய் என்பார்கள். அறிவியல் ரீதியாக இதற்கு பெயர் Sleep Paralysis. உங்கள் மூளை விழித்து கொள்ளும், ஆனால் உங்கள் உடல் இன்னும் ஆர்இஎம் தூக்கத்தின் பேரலிசிஸ் நிலையிலே இருக்கும். அல்லது அந்த நிமிடங்கள் நரகமாக தோன்றும். இது பேய் அல்ல, உங்கள் மூளைக்கும் உடலுக்கும் இடையே நடக்கும் ஒரு கம்யூனிகேஷன் கேப் மட்டுமே. நல்ல தூக்கத்திற்கான மூன்று ரகசியங்கள். ஒன்று, ஒரே நேரம். தினமும் ஒரே நேரத்தில் படுக்கைக்கு செல்லுங்கள். உங்கள் உடல் ஒரு இன்டர் கிளாக்கை வைத்திருக்கிறது. இரண்டு, இருட்டு. உங்கள் அறை எவ்வளவு இருட்டாக இருக்கிறதோ அவ்வளவு சீக்கிரம் மெலட்டோனின் சுரக்கும். குளிர்ச்சி. லேசான குளிர்ச்சியான அறை, சுமார் பதினெட்டு முதல் இருபத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ், ஆழ்ந்த தூக்கத்திற்கு உதவும். விசித்திரமான தூக்க கோளாறுகள். தூக்கம் என்பது வெறும் அமைதி மட்டுமல்ல, சிலருக்கு அது ஒரு விபரீதமான பயணமாகவும் மாறும். ஸ்லீப் வாக்கிங், தூக்கத்தில் நடப்பது. சிலர் தூக்கத்திலே எழுந்து சமைப்பார்கள், வண்டி ஓட்டுவார்கள், ஏன் வீட்டை விட்டே வெளியே செல்வார்கள். அவர்களின் மூளை தூங்கும், ஆனால் உடல் விழித்திருக்கும். ஃபேடல் பிளாமினல் இன்சோமியா. இது ஒரு கொடிய நோய். இதில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தூக்கமே வராது. பல மாதங்கள் தூங்காமல் இருந்து இறுதியில் அவர்கள் மரணத்தை சந்திப்பார்கள்.
Narcolepsy.
நின்று கொண்டே இருக்கும்போது அல்லது பேசிக்கொண்டே இருக்கும்போது திடீர்னு அப்படியே தூங்கிவிடுவது. இந்த விசித்திரமான நோய்கள் தூக்கத்தின் முக்கியத்துவத்தை நமக்கு உணர்த்துகின்றன. விலங்குகளின் விசித்திர தூக்கம். மனிதர்களை நாம் படுத்து தூங்குகிறோம், ஆனால் விலங்குகள், டால்பின்கள், இவை ஒரு கண்ணை திறந்து வைத்து கொண்டு தூங்கும். அதன் மூளையின் ஒரு பகுதி விழித்திருக்கும், மறுபகுதி தூங்கும். யானைகள் ஒரு நாளைக்கு வெறும் இரண்டு மணி நேரம் மட்டுமே தூங்கும். துருவ கரடிகள் மாதக்கணக்கில் குளிர்கால தூக்கத்தில் இருக்கும்.
இப்படி ஒவ்வொரு உயிரினமும் அதன் சூழலுக்கு ஏற்ப தூக்கத்தை மாற்றிக்கொண்டுள்ளன. இது பரிணாம வளர்ச்சியின் ஒரு அதிசயம்.
லூசிட் ட்ரீமிங், அதாவது தெளிவாக கனவு காண்பது.
கனவை உங்கள் வசப்படுத்துவது. நீங்கள் கனவு காணும்போது இது கனவுதான் என்று உங்களுக்கு தெரிந்திருந்தால் எப்படி இருக்கும்? அதற்கு பேர் தான் லூசிட் ட்ரீமிங். இந்த நிலையை நீங்கள் கனவில் பறக்கலாம், உங்களை பிடித்த இடத்திற்கு செல்லலாம். உங்கள் மூளை விழிப்புணர்வோடு கனவு காணும் ஒரு நிலை இது. இதை எப்படி அடைவது? தினமும் உங்கள் கனவுகளை ஒரு டைரியில் எழுதத் தொடங்கினால் காலப்போக்கில் உங்கள் கனவுகளை உங்களால் கட்டுப்படுத்த முடியும். இது ஒரு மிகப்பெரிய மனப்பயிற்சி. நண்பா, நீங்கள் நாளை சந்திக்கப் போகும் காரியங்கள் இன்று நீங்கள் எவ்வளவு நன்றாக தூங்குகிறீர்கள் என்பதை பொறுத்தே அமையும். தூக்கம் என்பது சோம்பேறித்தனம் அல்ல, அது அடுத்த நாளுக்கான போர்வாளை கூர்மைப்படுத்தும் நேரம். நண்பா, உங்களுக்கு தூக்கம் போதுமானதாக இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள ஒரு சின்ன டெஸ்ட் இருக்கு. நாளைக்கு இரவு ஒரு ஸ்பூனை கையில் பிடிச்சுக்கிட்டு படுக்கையில் படுங்க. உங்கள் கைக்கு கீழே ஒரு தட்டை வைங்க. நீங்கள் அப்படியே தூங்கும்போது உங்கள் கை தளர்ந்து அந்த ஸ்பூன் தட்டில் விழுந்து சத்தம் கே அந்த சத்தத்தில் நீங்கள் முழிக்கும்போது நீங்கள் படுத்த நேரத்தில் இருந்து அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே தூங்கியிருந்தா உங்களுக்கு கடுமையான தூக்கமின்மை இருக்குன்னு அர்த்தம். ஆரோக்கியமான மனிதன் தூங்குவதற்கு சராசரியாக பத்து முதல் பதினைந்து நிமிடங்கள் வரை ஆகும். இன்றைக்கி நாம் தூக்கத்தை தியாகம் செஞ்சுட்டு உழைக்கிறோம், படிக்கிறோம், இல்லை ஃபோன் பார்க்குறோம். ஆனால் ஒரு நாள் தூக்கம் குறைகிறது உங்கள் மூளையோட சிந்திக்கும் திறனை முப்பது பர்சன்டேஜ் குறைச்சிருது. அதனால் ஒரு நாளைக்கு ஏழு முதல் எட்டு மணி நேரம் தூங்குறது வெறும் ரெஸ்ட் இல்லை நண்பா, அது உங்கள் உயிருக்கான இன்சூரன்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் தூங்காமல் ஃபோன் பார்த்து கொண்டிருக்கும் உங்கள் நண்பர்களுக்கு இதை பகிருங்கள். நன்றி.